Hello friends, welcome to my channel. நாம் இன்றைக்கி ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் உள்ள முக்கியமான பாக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். குமார கம்பனா என்பவர் யாருடைய மகன் ஆவார்? சரியான விடை முதலாம் புக்கர். மதுரை சுல்தானியத்தை வெற்றி கொண்டதோடு அங்கு நாயக்கர் அரசை நிறுவியவர் யார்? சரியான விடை குமாரகம்பனா. மதுரா விஜயம் எனும் நூலை இயற்றியவர் யார்? சரியான விடை கங்காதேவி. கங்காதேவி யாருடைய மனைவி ஆவார்? சரியான விடை குமாரகம்பனா. விஜயநகர பேரரசால் மதுரை கைப்பற்றப்பட்டதை தெளிவாக விளக்கும் நூல் எது? சரியான விடை மதுரா விஜயம். அமுக்த மால்யதா எனும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை கிருஷ்ணதேவராயர். அமுக்த மால்யாதா எனும் நூல் யாரை பற்றிய செய்திகளை கூறுகிறது? சரியான விடை ஆண்டாள். ஆண்டாள் யாருடைய வளர்ப்பு மகள்? சரியான விடை பெரியாழ்வார். அமுக்த மால்யாதா என்பதற்கு பொருள் என்ன? சரியான விடை தான் அணிந்த பின்னர் கொடுப்பவர். விஜயநகரம் தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சரியான விடை ஹம்பி. ஷாநாமா என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை பிர்தௌசி. கோல்கொண்டா கோட்டை எந்த நகரத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை ஹைதராபாத். ஒளி தொடர்பான கட்டடக்கலை அம்சங்களுக்கு பெயர் பெற்ற கோட்டை எது? சரியான விடை கோல்கொண்டா கோட்டை. கோல்கொண்டா கோட்டையின் மிக உயரமான இடம் எது? சரியான விடை பாலஹிசார். தலைமை நீதிபதி, சமய மற்றும் அறக்கொடைகளின் அமைச்சராக செயல்படுபவர் யார்? சரியான விடை சதார் இ ஜஹான். காவல்துறை தலைவர் மற்றும் நகர குற்றவியல் நடுவராக இருந்த அமைச்சர் யார்? சரியான விடை கொத்தவால். வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர் யார்? சரியான விடை வசீர் இ அசாரப். உதவி நிதி அமைச்சராக இருந்தவர் யார்?
சரியான விடை நசீர். அமைச்சர்களின் பணிகளை மேற்பார்வையிட்டவர் யார்? சரியான விடை வசீரிகுல். நிதி அமைச்சராக பணிகளை மேற்கொண்ட அமைச்சர்? சரியான விடை அமீர் இ ஜூம்லா. பிரதம மந்திரியோடு இணைந்து செயல்பட்ட அமைச்சர்? சரியான விடை பேஷ்வா. அமைச்சருக்கு அடுத்த நிலையில் துணை அதிகாரியாக செயல்பட்ட அமைச்சர்? சரியான விடை வக்கீல் உஸ் சல்தானா. லால் குயிலா என்று அழைக்கப்படும் கோட்டை எது? சரியான விடை செங்கோட்டை. முகலாய பேரரசுகளின் வாழ்விடமாக விளங்கிய கோட்டை எது? சரியான விடை செங்கோட்டை. செங்கோட்டை இந்தியாவில் எந்த இடத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை டெல்லி. செங்கோட்டையை கட்டிய முகலாய மன்னர் யார்? சரியான விடை ஷாஜகான். சத்ரபதி என்னும் சமஸ்கிருத சொல்லின் பொருள் என்ன? சரியான விடை அரசன். மராத்திய குடும்பங்களில் தவறானதை தேர்ந்தெடுக்க. சரியான விடை சிந்தியா, குவாலியர். மராத்தியர்களின் ஆட்சியில் பிரதம அமைச்சராக இருந்தவர்? சரியான விடை பேஷ்வா. மராத்தியர்களின் ஆட்சியில் நிதி அமைச்சராக இருந்தவர்? சரியான விடை அமத்தியா. மராத்தியர்களின் ஆட்சியில் செயலராக இருந்தவர்? சரியான விடை சுர்நாவிஸ். மராத்தியர்களின் ஆட்சியில் உள்துறை அமைச்சராக இருந்தவர்? சரியான விடை வாக்கிய நாவிஸ். மராத்தியர்களின் ஆட்சியில் தலைமை தளபதியாக இருந்தவர்? சரியான விடை சர் இ நௌபத். மராத்தியர்களின் ஆட்சியில் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர்? சரியான விடை சுமந்த். மராத்தியர்களின் ஆட்சியில் தலைமை நீதிபதியாக இருந்தவர்? சரியான விடை நியாயதீஸ். மராத்தியர்களின் ஆட்சியில் தலைமை அர்ச்சகராக இருந்தவர்?
சரியான விடை பண்டிட் ராவ். கவி கலாஸ் யாருடைய பாதுகாவலராக இருந்தார்? சரியான விடை சாம்பாஜி. எந்த ஆண்டு ஆகாசவாணி என்ற பெயரில் வானொலி ஒலிபரப்பு செய்தது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அகில இந்திய வானொலி எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. அச்சு எந்திரம் எந்த அறிஞரால் கண்டுபிடிக்கப்பட்டது? சரியான விடை ஜோகன்ஸ் கூட்டன்பர்க். அச்சு எந்திரம் எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது? சரியான விடை ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்று. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.